முதல்வர் ஸ்டாலின் ஐயாவிற்கும் உதயநிதி சாருக்கும் சவால். முதல்வர் ஸ்டாலின் ஐயாவுடைய போட்டோவை நடிக்க வச்சு 8 தேசிய விருது வாங்கி தரேன். 8 தேசிய விருது வாங்கி தரேன். அப்படி இந்த உலகை வெல்லவா படத்துக்கு 8 தேசிய விருது வாங்கி கொடுத்தா Rajinikanth sir, Kamal Haasan sir, Vijay sir, Ajith sir இந்த உலகை வெல்லவா படத்தில் பார்வையற்றவங்களுக்காக 1 மணி நேரம் சம்பளம் இல்லாமல் நடிக்க தயாரா? தமிழ் சினிமாவில் இருக்கும் ஒட்டுமொத்த நடிகர்களும் தமிழ்நாட்டில் இருக்கும் பார்வையற்றவர்களுக்கு 100ல் 1 பங்கு வாழ்நாள் முழுவதும் கொடுக்க தயாரா? என்ன கேட்டிருக்கேன்? நம்ம முதல்வர் ஐயாவுடைய போட்டோவை நடிக்க வச்சு 8 தேசிய விருது வாங்கி கொடுத்தா தமிழ் சினிமாவில் இருக்கிற ஒட்டுமொத்த நடிகர்களும் வாழ்நாள் முழுக்க 100ல் 1 பங்கு பார்வையற்றவங்களுக்கு கொடுக்க தயாரான்னு சொல்லி கேட்டிருக்கேன். நம்ம உதயநிதி சாருக்கு சவால் விட்டுருக்கேன். இது வந்து ஒரு அதிசயம். நான் பண்ணிட்டு இருக்க ஒரு விஷயம் வந்து அதிசயம். நான் டைரக்டர் ஏஎம் சந்துரு உலகை வெல்லவான்ட்டு ஒரு படம் பண்ணுறோம். இந்த படத்தில் வர வருமானம் எல்லாமே பார்வையற்றவங்களுக்கும், இயக்குனர் சங்கத்திற்கும், தமிழ் சினிமாவில் இருக்கிற 24 சங்கத்திற்கும், தற்கொலை செய்து கொண்ட விவசாய குடும்பங்களுக்கும், திருநங்கைகளுக்கும் கொடுக்க போகிறோம். முழுக்க முழுக்க பார்வையற்றவங்களுக்காகவே இந்த உலகை வெல்லவா மூவியை நான் உருவாக்கியிருக்கேன். நான் முதல்வர் ஐயாவுடைய போட்டோவை நடிக்க வச்சு 8 தேசிய விருது வாங்கி கொடுத்த பிறகு தான் தமிழ்நாட்டில் இருக்கிற நடிகர்களை 100ல் 1 பங்கு, தமிழ் சினிமா நடிகர்களுடைய சம்பளத்தில் 100ல் 1 பங்கு. தமிழ்.